எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீ பாபிலோன் தேசத்தை விட்டோடி கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு மந்தையில முன் நடக்கிற கடாவா இருக்கணும். எப்படி இருக்கணுமா? முன்னாடி நடக்கிற கடாவா இருக்கணுமா? முன்னணியில வர்ற கடாவா இருக்கணுமா? பாபிலோன் தேசத்தை விட்டோடி கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு. இல்ல நல்லா இருக்குல்ல? பாபிலோன்னா உலக நாகரிகம்னு அர்த்தம், கல்தேயர்னா உலக ஞானம்னு அர்த்தம். உலக ஞானத்தையும் விட்டுறணும், உலக நாகரிகத்தையும் விட்டுறணும். இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நன்மை பரிபூர்ண சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாக நீங்கள் மறுரூபமாகுங்கள். உங்களை ஜீவ பலியா ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. வேஷம் போடாதீங்க. வேஷக்காரனை விட்டுட்டு ஓடு முன்னாடி. இல்ல யாரை விட்டுட்டு? வேஷம் போடுற ஆள் கூட எல்லாம் நடக்கக்கூடாது. கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு பாபிலோன் தேசத்தை விட்டு ஓடி மந்தையில முன்னடக்கிற கடாவா இருக்கணும். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் இருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல ஒரு டிரான்ஸ்லேஷன்ல ஃபேஷன் இருக்கு. <laughs> ஃபேஷன், ஃபேஷனை விட்டுட்டு ஓடணும் முன்னாடி. உலக ஃபேஷன்லாம் நமக்கு ஆவறதே இல்லை. ஆ? ஆ. ஆ? <laughs>